பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஒரு சந்தேகம் கேட்டிருக்கிறாங்க. அஃப் அல நஃப் அல ஆண் பெண் இருவரையும் சேராதான் கேட்டிருக்காங்க. சேரும். முஃப்ரது பொறுத்த வரைக்கும் ஆண் பெண் இருவருக்குமான, அதாவது முத்தக்கல்லிம் தன்னிலையை பொறுத்த வரைக்கும் ஆணுக்கு ஒரு சீகா பெண்ணுக்கு ஒரு சீகா ஒரு வடிவம் என்பது கிடையாது. இருவருக்குமான ஒரே வடிவம் தான் அங்கு இருக்குது. அஃப் அலு நான் செய்வேன், நஃப் அலு நாங்கள் செய்வோம். ஆணையும் எடுத்துக்கொள்ளும், ஆணும் அதே தான் பயன்படுத்துவாங்க, பெண்ணும் அதே வார்த்தை அமைப்பை தான் பயன்படுத்துவாங்க. தனித்தனி வார்த்தை அமைப்பு என்பது கிடையாது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஃப் அல நஃப் அல இருவரையும் சேரும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சரி, இப்போ இன்றைய வகுப்பினுடைய இரண்டாவது பாடம், இன்றைய வகுப்பினுடைய இரண்டாவது பாடம் துரூசுல் லுகத்தில் அரபியா. துரூசுல் லுகத்தில் அரபியா 12வது பாடம் வரைக்கும் நாம் அல்லாஹுடைய பேருதவியால் முடித்துவிட்டோம். 13வது பாடம். இந்த பாடத்தை துவங்குவதற்கு முன்பாக கடந்த வகுப்பில் நாம் சொல்லியிருந்தோம், அந்த ஹேண்ட் அவுட் அந்த புத்தகத்திலிருந்து எப்படி தர்கீபாத் இணைப்புகளை நாம் பகுப்பாய்வு செய்வது, புரிந்து கொள்வது என்பதை பற்றி நாம் படிப்போம் என்பதாக சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் இன்றைய வகுப்பில் இதை பற்றி தான் படிக்க இருக்கிறோம். துருசுல் லோகத்தில் அரபியாவினுடைய ஹேண்ட் அவுட் புத்தகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த புத்தகத்தில் பல விஷயங்களை நம்ம படித்திருக்கிறோம். உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அல் முஅன்னத் பெண்பாலாக வரக்கூடிய வார்த்தைகள், அதனுடைய அமைப்புகள் எப்படி இருக்கும், இதெல்லாம் நம்ம முன்னால் படிச்சிட்டோம். அதே போல் ஷிபுஹு ஜும்லாவையும் படித்து விட்டோம். அதே போல முதாஃப் முதாஃப் இலைக்கான உதாரணங்களை படித்திருக்கின்றோம். அதே போல ஆனால் இந்த உதாரணங்களை ஃபுல்லாக படிக்கலன்னு நினைக்கிறேன். தேவைப்பட்டால் சொல்லுங்க, நம்ம இந்த இதெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக படிப்போம் இன்ஷா அல்லாஹ். அதே போல தமாஇர் பிரதி பெயர் சொற்களையும் படித்து விட்டோம். பிரதி பெயர் சொற்கள் இந்த இருக்குதுல்ல, முன்ஃபசில் முத்தசிலாக வரக்கூடிய பற்றை படித்து விட்டோம். அதே போல ஜர்ருடைய எழுத்துக்கள் அலா, மின், இலா, ஃபி, அன், லி, பி இவற்றையெல்லாம் நாம் படித்து விட்டோம். ஜாருன் ஒ மஜ்ரூருன். அதே போல அல் ஃபெஅலுல் மாதி, மாதியான ஃபெஅலினுடைய அந்த சர்ஃப், இது மீசான்லேயும் படிச்சிருக்கிறோம், இங்கேயும் நம்ம விரிவாக படிச்சிருக்கிறோம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதே போல அபுவாபுல் ஃபிஅலி சுலாசியில் முஜர்ரத் இந்த பாடத்தையும் கடந்த வகுப்பில் படித்து விட்டோம். இதெல்லாம் நினைவுபடுத்திக் கொள்ளணும், மிக முக்கியமான பாடங்கள். அல் ஜும்லத்துல் இஸ்மியா இதையும் படித்து விட்டோம். அல் ஜும்லத்துல் ஃபிஅலியாண்டா என்ன, அல் ஜும்லத்துல் இஸ்மியாண்டா என்ன, இதையெல்லாம் இந்த புத்தகத்தில் நாம் படித்திருக்கின்றோம். இதெல்லாம் மிக முக்கியமான இலக்கண குறிப்புகள், இலக்கண குறிப்புகள். இதே போல இந்த வரிசையில் இந்த பாட புத்தகத்திலிருந்து இன்றைய வகுப்பில் நாம் படிக்க இருப்பது, இதெல்லாம் நம்ம விரிவாக படிக்கிற நினைக்கிற இந்த உதாரணங்கள்லாம் இலகுவான உதாரணங்கள் தான், படித்து பாருங்கள். இதெல்லாம் படிச்சு காட்டுங்க, தேவை இருக்குன்னு சொன்னா நாம படிப்போம் இன்ஷா அல்லாஹ். முதாஃப் முதாஃப் இலைக்கான உதாரணங்களாக சில உதாரணங்களை மட்டும்தான் படித்தோம். குர்ஆன்ல இடம்பெறக்கூடிய உதாரணங்கள். அனைத்து உதாரணங்களையும் படிக்கவில்லை என்று நினைக்கிறேன். தேவைப்பட்டால் சொல்லுங்க, இன்ஷா அல்லாஹ் இதை நாம படிப்போம். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அஹ்சன் அல்லாஹ் இலைக்கும். இந்த பயிற்சி கூட நீங்க செய்து பாருங்கள். இங்கிலீஷ் கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷ் வாக்கியம், அதை நீங்க அரபியில செய்து பாருங்கள். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அதே போல நஅத் மன்ஊத், நஅத் மன்ஊத் இந்த பாடத்தினுடைய உதாரணங்கள், இதுலேயும் கொஞ்சம் உதாரணங்கள் தான் படித்தோம்னு நினைக்கிறேன். இதை நம்ம ஃபுல்லாக படிக்கல, ஆனால் கிதாப்ல நிறைய படிச்சுட்டோம். குர்ஆன் ஹதீஸில் இடம்பெறக்கூடிய உதாரணங்கள், குர்ஆன் ஓதும்போது இந்த நஅத்தை நம்ம அப்ளை பண்ணி ஓதுனோம்னு சொன்னால் அந்த சட்டம் நமக்கு ரொம்ப மனசுல பதிந்து விடும். ஆகவே இந்த உதாரணங்களையும் வாய்ப்பு இருந்தால் படித்து பாருங்கள். தேவைப்பட்டால் நாம் இதை படிப்போம் இன்ஷா அல்லாஹ். தேவைப்பட்டால் சொல்லுங்க, இதை நம்ம ஃபுல்லாக படிப்போம். அதுக்கடுத்து எளிமையான குர்ஆனில் இடம்பெறக்கூடிய வாக்கியங்கள், அந்த சென்டென்சஸ், அதுக்கான உதாரணங்கள் இங்கே கொடுத்துருக்குறாங்க. இதை நம்ம படிக்கலை, ரொம்ப இலகுவானது தான். தேவைப்பட்டால் இன்ஷா அல்லாஹ் படிப்போம். தேவைப்பட்டால் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க, எங்களுக்கு தேவை இருக்குது, நீங்கள் படித்து காட்டுங்கள்னு மெசேஜ் பண்ணால் நம்ம இதை படிப்போம் இன்ஷா அல்லாஹ். இப்போதைக்கு நாம் அந்த தர்கீபை தெரிந்து கொள்வோம். ஒரு ஆசிரியர் கூட என்கிட்ட கேட்டிருந்தாங்க, அந்த தர்கீப் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நாம் அவங்களுக்கு சொல்லியிருந்தோம், அந்நஹ்வுல் வாதிஹ் கிராம அதாவது இலக்கண புத்தகம், அரபு இலக்கண புத்தகமான அந்நஹுல் வாதிஹ், அது ஒரு 6 பாகம் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் அந்த 6 பாகத்தையும் படிக்க அல்லாஹ் உதவி செய்வானா. மிக முக்கியமான இந்த அரபு இலக்கணத்தை தெளிவாக புரிந்து கொள்வதற்கு உதவி செய்யக்கூடிய ரொம்ப அற்புதமான ஒரு புத்தகம் அந்நஹ்வுல் வாதிஹ். 6 பாகம் இருக்குது. அதனுடைய ஆரம்ப பாகங்கள்ல பார்த்தோம் சொன்னா இந்த மாதிரியான தர்கீபு வந்து ஒவ்வொரு பாடத்தினுடைய கடைசியில கொடுத்திருப்பாங்க. ஆனா அதுல நிறைய தம்ரீனாத் கொடுத்திருப்பாங்க, நிறைய பயிற்சிகள் இருக்கும், மிகவும் ரொம்ப பயனுள்ளது. அந்த புத்தகத்தை படித்து பாருங்கள், அதனுடைய கடைசியில நீங்க அந்த தர்கீபாத்துகளை படிங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே போல இந்த ஹேண்ட் அவுட்டில் இடம்பெறக்கூடிய எந்த தர்கீபாத், எப்படி தர்கீப் வைக்கிறது, ஒரு சென்டென்ஸ், ஒரு ஜும்லாவில் இடம்பெறக்கூடிய இணைப்புகள் என்னென்ன என்பதை இந்த மாதிரியான பகுதியின் மூலமாகவும் நாம தெளிவாக புரிந்து கொள்ளலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். மிக முக்கியமான ஒரு பகுதி, கொஞ்சம் பொறுமை காத்து இதை நீங்க வந்து கவனிங்க. நம்ம ஏன்னா ஃபுல்லா படிக்க முயற்சி பண்ணுவோம், பொறுமை வேணும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். பாருங்கள், ஹாதா கிதாபுன், இது ஒரு புத்தகம். ஹாதா இஸ்முல் இஷாரா முபுத்ததஉன். இஸ்முல் இஷாரா, இந்த ஹாதா என்ன? இஸ்முல் இஷாரா, இஷாரா சுட்டு பெயர்ச்சொல். மேலும் இந்த ஹாதா முபுத்ததஉன் எழுவாயாக இருக்குது, முபுத்ததா துவக்க வார்த்தை. கிதாபுன், கிதாபுன் என்பது ஹபர், பயனிலை. ஹாதாவை பற்றியான செய்தி கிதாபாகும். ஹபர்னா செய்தி, முபுத்ததாண்டா முபுத்ததாவுடைய அர்த்தம் என்ன? துவக்கம், துவக்க வார்த்தை. துவக்க வார்த்தை பற்றியான செய்தி கிதாபுன் என்ற வார்த்தையாகும். ஹாதா கிதாபுன், இது புத்தகம். முபுத்ததா ஹபர். இது ஜும்லா இஸ்மியாவுக்கான உதாரணம். இந்த ரெண்டுமே என்னவாக இருக்கும்? மர்ஃபு ஆனி, ரஃப செய்யப்பட்டதாக இருக்கும். அடுத்து அல் கலமு, இந்த பேனா மக்சூருன் உடைந்துள்ளது. அல் கலமு முப்ததஉன் மக்சூருன் ஹபர். ரெண்டே நீங்க பாருங்க, அல் கலமு மர்ஃபு ரஃப செய்யப்பட்டிருக்குது, மக்சூருன் அதுவும் ரஃப செய்யப்பட்டிருக்குது. அல் முபுத்தது வல் ஹபரு மர்ஃபு ஆனி என்று நம்ம மனப்பாடம் செய்து கொள்ளணும். முபுத்ததா ஹபர் அதனுடைய கடைசி என்னவாக இருக்கும்? ரஃப செய்யப்பட்டதாக இருக்கும். அலாமத்து ரஃபி அத்தம்மத்து அலல் மீமி வர்ராஇ. இங்க அல் வந்திருக்கனால தன்வீன் வரல, இங்க அல் வராதனால இங்க தன்வீன் வந்திருக்குது. இந்த மாதிரி நம்ம தெரிந்து கொள்ளணும். அல் கிதாபு அலல் மக்தபி, புத்தகம், இந்த புத்தகம் மேஜையின் மீது இருக்கிறது. இந்த புத்தகம் மேஜையின் மீது இருக்கிறது. இதனுடைய தர்கீப் என்ன? அல் கிதாபு முப்ததஉன் அலா ஹர்ஃபு ஜர்ரின் அல் மக்தபி இஸ்முன் மஜ்ரூருன். அலா வந்திருக்கனால அதுக்கடுத்து வரக்கூடிய இந்த பெயர் சொல்லானது மஜ்ரூருன் ஜர்ரு செய்யப்பட்டு இருக்கிறது. அலல் மக்தபி என்ற ஷிபுஹுல் ஜும்லத்தி, ஜும்லாவை போன்று இருக்கக்கூடிய இன்கம்ப்ளீட்டான இந்த ஜும்லா ஹபருன், அல் கிதாபு என்ற முபத்ததாவுக்கு ஹபராக இருக்கிறது. அடுத்து அல் ஹகீபத்து கைப்பை பேக், தஹ்தல் மக்தபி மேஜைக்கு கீழே இருக்கிறது. அல் ஹகீபத்து முப்ததஉன் தஹ்த ظர்ஃபுன் ஷிப்ஹுல் ஜும்லத்தி ஹபருன். அல் மக்தபி, மக்தப் என்பது முதாஃபுன் இலைஹி மஜ்ரூருன், தஹ்த ظர்ஃப் முதாஃப், அல் மக்தபி முதாஃப் இலைஹி. தஹ்தல் மக்தபி என்ற இந்த ஷிபுஹு ஜும்லா அல் ஹகீபா என்ற முபத்ததாவுக்கு ஹபராக இருக்குது. தஹ்த, அமாம, ஹல்ஃப இந்த மாதிரியான வார்த்தைகளுக்கு வர்ஃப் என்று சொல்லப்படும். வர்ஃப் எப்போதும் முதாஃபாக இருக்கும். அதுக்கடுத்து வரக்கூடிய பெயர் சொல்லானது முதாஃப் இலைகின்ற அடிப்படையில் மஜ்ரூராக இருக்கும். இதுதான் விதி. இதை அப்படியே மனப்பாடம் செய்து கொள்ளணும். அல் குர்ஆனு கிதாபுல்லாஹ், குர்ஆன் அல்லாஹுடைய வேதமாகும். அல் குர்ஆனு முப்ததஉன் கிதாபு ஹபருன் வ முதாஃபுன் வஹுவ முதாஃபுன். கிதாப் என்பது ஹபராகவும் மேலும் முதாஃபாக இருக்கிறது. அல்லாஹ் லஃப்துல் ஜலாலஹ், அல்லாஹுடைய கண்ணியமிகு இந்த பெயரானது முதாஃபுன் இலைஹி மஜ்ரூருன், முதாஃப் இலைஹி மஜ்ரூராக இருக்குது. அடுத்து பைத்து தாஜிரி அமாமல் மஸ்ஜிதி, வியாபாரியின் வீடு பள்ளிவாசலுக்கு முன்பாக இருக்கிறது. பைத் என்பது முபுத்ததஉன் வஹுவ முதாஃபுன், முபுத்ததா மேலும் முதாஃபாக இருக்குது. அத்தாஜிர் என்பது முதாஃபுன் இலேஹி மஜ்ரூருன், அமாம என்பது வர்ஃபுன் ஷிபுஹுல் ஜும்லதி ஹபருன். ஷிபுஹு ஜும்லா பைத்து தா பைத்து என்ற முபத்தாவுக்கு ஹபராக இருக்குது. அல் மஸ்ஜித் என்பது முதாஃபுன் இலேஹி மஜ்ரூருன், முதாஃப் இலேஹியாக வரனால ஜர்ரு செய்யப்பட்ட வார்த்தையாக இருக்கிறது. அடுத்து ஹாதல் பைத்து லில் முதர்ரிசி, இந்த வீடு ஆசிரியருக்கு உரியது. ஹாதா இஸ்முல் இஷாரா முப்ததஉன், இஸ்முல் இஷாரா முப்ததா முப்தல், அல் பைத் என்பது பதல். இப்ப இந்த ஹாதாவுக்கு அடுத்து வரக்கூடிய வார்த்தை அல்லு வராம வந்துச்சுன்னு சொன்னா இது முபத்ததா, இது ஹபராக போயிடும். ஹாதா பைத்துன் என்பதை போல. ஆனா ஹாதாவுக்கு அடுத்து வரக்கூடிய பெயர் சொல்லானது அது அல் கொண்டு மாரிஃபாவாக வறுமையானால் அப்ப பதல் என்ற நிலைக்கு மாறிவிடும். அப்ப அர்த்தமும் மாறிடும். ஹாதல் பைத்து, இந்த வீடானது லில் முதர்ரிசி ஆசிரியருக்கு சொந்தமானதாகும். லாம் இருக்குதே, இது ஹர்ஃபு ஜர்ரின். அல் முதர்ரிஸ் என்பது இஸ்முன் மஜ்ரூருன், லில் முதர்ரிஸ் என்ற இந்த ஷிபுஹுல் ஜும்லத்தி ஹபருன், ஹாதல் பைத்துக்கு ஹபராக இருக்குது. சரிங்களா? அடுத்து ஹாதிஹி தர்ராஜத்து லிபினில் முஅத்தினி. ஹாதிஹி தர்ராஜத்து இந்த சைக்கிள். சரிங்களா? இந்த அத்தர்ராஜத்துக்கு மட்டும் அல்லு வரலைன்னா எப்படி அர்த்தம் வைக்கணும்? ஹாதி தர்ராஜத்துன், இது சைக்கிள். அல்லு வந்தனால அர்த்தம் மாறுபடுது. ஹாதிஹி தர்ராஜத்து, இந்த சைக்கிள் லிபினில் முஅத்தினி, முஅத்தினுடைய மகனுக்கு சொந்தமானது. ஹாதிஹி இஸ்முல் இஷாரா முபுத்ததஉன் முபுதலுன், அத்தர்ராஜத்து பதலுன். தர்ராஜத்துக்கு என்ன அர்த்தம்? பதலுன் என்று சொல்லணும். என்ன தர்கீப்? பதலுன். லிபினில் முஅத்தினி. இன்னொரு விஷயத்தை சொல்றேன், மனசுல பத்தி வைத்துக் கொள்ளுங்க. தவாபி என்று சொல்லப்படும். முன்னால உள்ள வார்த்தைக்கு என்ன யாராப் இருக்குதோ அதே யாராப் அதே யாராபியை பின்பற்றி வரக்கூடிய வார்த்தையாக அடுத்த வார்த்தை இருக்கும். இதற்கு தவாபி என்று சொல்லப்படும். அந்த தவாபியான இடங்கள் என்னென்னு சொன்னா நஅத்து, மன்ஊத். இந்த நஅத்தானது எப்போதும் மன்ஊத்தை போலவே இருக்கும். அதே போலதான் முபுதல் பதல். இந்த பதலானது முபுதல் என்னவாக இருக்குதோ அதே போலவே இந்த பதல் இருக்கும். அதே போல அதே அத்துஃப் மஅத்தூஃப் இந்த மாதிரியானவைகள் எல்லாம் தவாபி என்ற பெயர் சொல்லப்படும். இன்ஷா அல்லாஹ் பின்னால் அவருடைய பாடங்கள் அது படிக்கலாம்.
ஹாதிஹி இஸ்முல் இஷாரா முபத்ததஉன் அத்தர்ராஜத்து பதலுன். அப்ப இத முபுதல் என்றும் நம்ம சொல்லலாம். லி என்பது ஹர்ஃபு ஜர்ரின், இப்ன் என்பது இஸ்முன் மஜ்ரூர் வஹுவ முதாஃபுன், மேலும் அது முதாஃபாக இருக்குது. அல் முஅத்தின் என்பது முதாஃபுன் இலைஹி மஜ்ரூருன், லிப்னில் முஅத்தின் என்ற ஷிபுஹுல் ஜும்லத்தி ஜும்லாவை போன்ற இன்கம்ப்ளீட்டான இந்த ஜும்லா ஹபருன் ஹாதிஹி தர்ராஜத்து என்ற இந்த வார்த்தைக்கு ஹபராக வருது. சரிங்களா? அடுத்து இந்த வார்த்தைகளுக்கு ஹபராக வருகிறது. அல் அரபியத்து அரபு மொழி, லுகத்துன் சஹ்லத்துன் இலகுவான மொழியாகும். தர்கீப் பாருங்க. அல் அரபியத்து முப்ததஉன் லுகத்துன் ஹபருன் மன்ஊத்துன் சஹ்லத்துன் என்பது நஅத்துன். இப்ப நஅத் மன்ஊத் படிச்சோமா இல்லையா? அதற்கான உதாரணம் இது. அல் லுகத்துல் அரபியத்து அரபு மொழி, சஹ்லத்துன் இலகுவான மொழியாகும். அல் லுகத்து முப்ததஉன் மன்ஊத்துன் அல் அரபியத்து நஅத்துன் சஹ்லத்துன் என்பது ஹபராகும். சரி, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இப்ப நேரம் வந்து இன்னும் 4 நிமிடங்கள் தான் இருக்குது. ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கேளுங்கள். உங்களுக்கு இந்த பாடத்தை கம்ப்ளீட்டா முடிக்கிறது நல்லது என்று தோன்றினால் இன்ஷா அல்லாஹ் தெரிவிங்க. அடுத்த வகுப்புலையும் இன்னும் 2 பக்கம் இருக்குது, அதை நம்ம கம்ப்ளீட்டாக நம்ம படித்து 3 பக்கம் இருக்குது. இதை கம்ப்ளீட்டாக முடித்த பிறகு நாம் 13ஆம் பாடத்துக்கு செல்லலாம். இல்லை இதை நாங்கள் படித்து கொள்கிறோம், 13ஆம் பாடத்துக்கு போய்விடலாம் என்று சொன்னால் அடுத்த வாரத்திலிருந்து 13ஆம் பாடத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். ஏதேனும் சந்தேகம் கருத்து இருந்தால் டைப் செய்யுங்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். பாடத்தினுடைய நிறைவுக்கு நாம் வந்துவிட்டோம். இதே தர்கீப் பற்றியான பாடத்தையே தொடர்ந்து அடுத்த வகுப்பில் நாம் படிக்கலாமா பாருங்கள்.
மிக முக்கியமானது. தர்கீப் தெளிவாக தெரிந்தால்தான் தெளிவான அர்த்தத்தை நாம் வைக்க முடியும். தர்கீப் தெரியவில்லை என்று சொன்னால் தவறான அர்த்தங்கள் வைக்கக்கூடிய நிலை ஏற்படலாம். அல்ஹம்துலில்லா, இன்ஷா அல்லாஹ் படிப்போம் என்ற தகவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இப்போ இந்த பாடத்தை நம்ம படிப்போம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த வகுப்பிலும் இதே பாடத்தை நாம் என்ன செய்வோம், இதன் மீதம் இருக்கக்கூடிய 3 பக்கங்களையும் அடுத்த வகுப்பில் நாம் படித்து முடிப்போம் இன்ஷா அல்லாஹ். அதன் பிறகு 13ஆம் பாடத்தை தொடங்குவோம். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும், அஹ்சன் அல்லாஹ் இலைக்கும். அல்லாஹு தாலா தாங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. இப்போ இந்த பாடத்தில் வருகையை பார்த்தோம் சொன்னால் இப்போ 9 பேர் ஆயிட்டாங்க. இன்னும் எத்தனை பேர் குறைவாங்கன்னு தெரியல, அல்லாஹ் ஆலம். இந்த துருசுல் லுகா அரபியா ஆண்களுக்கு நாங்கள் நேரடி வகுப்பாக ஆரம்பிக்கும் போது ஆரம்பத்தில் 10 நபர்கள் கிட்ட 10 நபர்களுக்கு மேலாக அட்டன் பண்ணாங்க. இது இறுதியில் 2 நபர்கள் தான் மிஞ்சினாங்க. அதுலேயும் ஷேக் அப்துல் ரஹ்மான் உஸ்தாத் வஃபாத் ஆயிட்டாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு அருள் புரிவானாக, அவங்க மன்னரை அல்லாஹ் விசாலப்படுத்துவானாக, அவங்களுடைய பாவங்களை மன்னிப்பானாக. 2ஆம் பாகம் வரைக்கும் போனோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஆன்லைன் வகுப்பில் அட்டன் பண்ணக்கூடியவங்க ஆரம்பத்தில் 30 பேர் அட்டன் பண்ணாங்க, இப்போ 9 பேர் நிற்கிறாங்க. இன்னும் எத்தனை பேருக்கு அல்லாஹ் தொடர்ந்து பயணிக்க தௌஃபீக்கை கொடுக்கிறான் என்பது நமக்கு தெரியல, அல்லாஹ் ஆலம். இருந்தாலும் கலந்து கொண்டிருக்கும் தாங்கள் தொடர்ந்து பொறுமையுடன் பயணிக்க முயற்சி செய்யுங்கள். இதர மக்களுக்கும் என்ன செய்யுங்க, கலந்து கொள்ள நினைவுபடுத்துங்கள். அல்லாஹு தாலா அருள் புரிவானாக, உதவி புரிவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.